என்ன எனக்கு தைரியம் சொல்லிவிட்டு நீங்கள் ஏன் பயந்து ஓடுகிறீர்கள்? என்ன காரணம் சொல்லுங்கள்.
சிநேகிதர்களே, யூதாஸ் நம்மை பயப்படுகிறீர்கள் என்று சொல்கிறார். எதற்கும் தைரியமாக அடிமேல் அடி வைத்து வாருங்கள், வாருங்கள். அப்படியே சொல்லுவாங்க சிநேகிதா.
வாருங்கள். என்ன உங்கள் குரு உங்களை அனுப்பி இருக்கிறார்? என்னையும் சேர்த்து நீங்கள் பயப்பட வைக்கிறீர்கள். இது உங்களுக்கு நல்லதல்ல. உங்கள் குருக்களிடம் நான் சொல்லிவிடுவேன். தைரியமாக வருகிறீர்களா அல்லது அல்லையா?
சிநேகிதா, அதற்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். எங்கள் மனதை தடமாக வைத்துக் கொண்டு வருகின்றோம்.
எங்க திடமாக வைத்துக் கொள்கிறீர்கள்?
எங்கள் குரு கட்டளையிட்டபடி அந்த சேசு நசிரேனுவை பிடிக்க சாட்டை, சவுக்கை, பிரம்பு, சங்கிலிகளுடன் வருகின்றோம். சிநேகிதா,
அப்படியானால் வாருங்கள் செல்வோம்.
நண்பா,
ஏதோ ஒரு உருவம் போல் தெரிகிறது. உமக்கு தெரிகிறதா?
அப்படித்தான் தெரிகின்றது.
அது என்ன சிநேகிதர்களே?
யூதாசே, அதோ தெரிகின்றதுதான். அங்கேதான் மூன்று உருவங்களாக தெரிகின்றது.
நீ மூன்று உருவங்களா? என் குருவோடு அவருடைய சீசர்களும் இருக்கிறார்கள் என்பது போல் நான் தெரிகிறேன்.
யூதாசே, உன் குருவோடு சீசர்களும் இருப்பார்கள். நாங்கள் எப்படி அவரை அடையாளம் கண்டுகொள்வது?
அதற்கு ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரி,
என் குருவை போல் ஒரு சீசன் உருமாறி இருப்பான்.
ஆஹா,
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
அப்படியா?
நான் ஒரு அடையாளம் சொல்லுகிறேன், இப்பொழுதே தெரிந்து கொள்ளுங்கள்.
சரி யூதாசே, சொல்வாய்.
நான் யாரை கட்டிப்பிடித்து முத்தமிடுகிறேனோ அவர்தான் என் குரு. கச்சிதமாக பிடித்துக் கொள்ள வேண்டும்.
யூதாஸ் சொன்னதை நன்றாக கேட்டீர்களா? ஒரு சீசன் முகச்சாயலும் நசிரேனு முகச்சாயலும் ஒன்று போல் இருக்குமாம். யூதாஸ் யாரை கட்டி முத்தமிடுகிறாரோ அவரை வளைத்து பிடித்து கட்ட வேண்டும். சிநேகிதர்களே,
வாருங்கள் செல்வோம்.
உமக்கு
அப்படியானால் என் பின்னே என் கையை பிடித்துக் கொண்டே வாருங்கள்.
சாட்டை சவுக்கைகளை பத்திரமாக வைத்து பதுங்கி பதுங்கி வாருங்கள், வாருங்கள்.
சிநேகிதரே,
நண்பா,
நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றேன், நான் சொல்வதை கவனமாய் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
சரி சிநேகிதா.
இல்லாவிட்டால் என்னை குறை சொல்லக்கூடாது. நான் யாரை கட்டிப்பிடித்து முத்தமிடுகிறேனோ அவர்தான் என் குரு. வளைத்து பிடித்துக் கொள்ள வேண்டும்.
சிநேகிதர்களே, யூதாஸ் சொன்னதை கேட்டீர்களா? நமது குருக்களின் கட்டளைப்படி யூதாஸ் யாரை கட்டி முத்தமிடுகிறாரோ நாம் வளைத்து பிடிக்க வேண்டும். அப்படி ஏதாவது அசம்பாவத்தில் விட்டுவிட்டோம் என்றால் நமது வேலைகளையும் இழந்து கடும் தண்டனைக்காகவும். சிநேகிதா, அப்படியே செய்வாங்க. பதுங்கி பதுங்கி வாருங்கள் வாருங்கள்.
வாருங்கள் சிநேகிதர்களே, நீங்கள் இங்கேயே பதுங்கி இருங்கள், நான் பார்த்து வருகின்றேன்.
நண்பா, அப்படியே பார்த்துவா சிநேகிதா.
இங்கேயே பதுங்கி இருங்கள். சிநேகிதர்களே, ரொம்பவும் பயமாக இருக்கிறது. இதோ என் குருவை நெருங்கி விட்டேன், என் குருவை நெருங்கி விட்டேன்.
பயப்படாதே சிநேகிதா, நாங்கள் வருகின்றோம், தைரியமாக இரு.
வாருங்கள் சிநேகிதர்களே, சிநேகிதர்களே, இதோ நெருங்கி விட்டோம். கடைசியாக உங்களுக்கு நான் அடையாளம் காட்டுகின்றேன். என் குருவின் முகச்சாயலும் அந்த சீசனுடைய முகச்சாயலும் ஒன்று போல் தெரியும்.
அப்படியா யூதாசே?
அதனால் யாரை கட்டி பிடித்து முத்தம் இடுகிறேனோ அவர்தான் என் குரு. பார்த்துக் கொள்ளுங்கள்.
சிநேகிதர்களே, யூதாஸ் சொன்னதை நன்றாக கேட்டீர்களா? யாரை கட்டி முத்தமிடுகிறாரோ அவர்தான் சேசுநாதன் என்பதை மனதில் திட்டவட்டமாக நினைத்துக் கொள்ளுங்கள். பாருங்கள் பாருங்கள்.
சிநேகிதர்களே, இதோ நெருங்கி விட்டோம். இதோ தெரிகிறது பார் என் குரு.
ஆம் சிநேகிதா,
அவரின் பக்கத்தில் சீசர்கள் இருக்கார் அல்லவா?
ஆம் சிநேகிதா,
அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
சரி,
அவர்களை நான் வேறு வேறு விதமாக மடக்கி விடுகிறேன்.
அப்படியே
பிடித்துக் கொள்ளுங்கள். வாருங்கள் செல்வோம்.
அப்படியே பிடித்துக் கொள்கிறோம்.
சிநேகிதர்களே, நெருங்கி விட்டோம், நெருங்கி விட்டோம்.
பதுங்கி பதுங்கி
பதுங்கி பதுங்கி வாருங்கள், பதுங்கி பதுங்கி வாருங்கள், பதுங்கி பதுங்கி வாருங்கள்.
சிநேகிதனே, எதற்காக வந்திருக்கிறாய்?
சிநேகிதர்களே, பாருங்கள். குருவே வாழ்க.
யூதாசே, மனுமகனை
நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்? நசரேயனாகிய இயேசு நான் தான். நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்? நசரேயனாகிய இயேசு நான் தான்.
எழுந்திருங்கள், எழுந்து எழுந்திருங்கள். நீங்கள் யாரை தேடி வந்தீர்கள்?
நாங்கள் நசரேயன் இயேசுவை தேடி வந்தோம்.
நீங்கள் கத்திகளோடும் தடிகளோடும் இந்த நேரத்தில் திருடனை பிடிக்க வருவதோல் வந்ததென்ன? நான் நாள்தோறும் தேவாலயத்தில் போதித்துக் கொண்டும் உங்கள் நடுவில் இருந்தேனே, அப்போது நீங்கள் என்னை பிடிக்கவில்லையே. ஆனாலும் வேத வாக்கியங்கள் நிறைவேற வேண்டியதாய் இருக்கிறது. என்னை மட்டும் தேடி வந்தீர்களே, ஆனால் இவர்களை போக விடுங்கள். நசரேனுவாகிய இயேசு நான் தான்.
காதை வெட்டி விட்டான் சிநேகிதர்களே.
ராயப்பா, வாளை உரையில் போடு. ஏனெனில் வாளை எடுப்பவன் வாளால் மடிவான். நான் என் பிதாவை மன்றாடக்கூடாதென்றும் அவர் பனிரெண்டு சேனைக்கு அதிகமான தூதர்களை என்னிடம் அனுப்ப மாட்டார் என்றும் நினைக்கிறாயோ?
என் பிதா நிரூபித்த இந்த பாத்திரத்தை நான் பானம் பண்ண வேண்டாமா? வேதாகமங்களில் எழுதப்பட்டவை நிறைவேற வேண்டாமா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
தீர்க்கதரிசிகளால் வசனிக்கப்பட்டவைகள் யாவும் சம்பவிக்க வேண்டாமோ?
ஆ, விட்டு விட்டு வா வா வா.
சிநேகிதர்களே, என் காலை பாருங்கள், கரெக்டா இருக்குதுங்களா?
கரெக்ட். இங்கிலீஷ் பேச மாட்டாரு, தமிழ் பேச.
நன்றாக இருக்கிறது சிநேகிதா.
இந்த சேசுநாதனை எல்லாரும் சேர்ந்து பழித்து கட்டுகள்.
அப்படியே சிநேகிதா.
வழி திறந்து வாருங்கள், அனந்தரம் கொண்டு வாவோம். இந்த சேசுநாதனை அடித்து இழுத்து வாருங்கள், அனந்தரம் கொண்டு வாவோம்.
ஆசீர்வாதம்.
சேவர்களே, என்ன சமாச்சாரம்?
எங்களது சிரேஷ்ட குருவே, வரிவேத பகையாளையும் குழப்ப காரணமான இந்த சேசு நசரேயனை தேடி பிடித்து தங்களிடம் கொண்டு வந்துள்ளோம் குருவே.
நெருங்கி வாங்க, பூரா தனித்தனியா போயிட்டியா.
மிக்க சந்தோஷம். ஓஹோ, முன்னமே நாம் பேசிக்கொண்டிருந்த குழப்பக்காரர் இவர்தானா? நல்லது. நீர்தான் இந்த நாடுகளில் எல்லாம் குழப்பமான போதனைகளை போய்த்து வந்தது. சரி, நீ படிப்பித்த படிப்பினை என்ன? உன் சீஷர்கள் அனைவரும் உன்னை தனியே விட்டுவிட்டு எங்கே போனார்கள்? உன்னை பின்பற்றி வந்த ஜனங்கள் அனைவரும் இப்பொழுது எங்கே சென்றார்கள்? நீர்தான் மோயிசன் எழுதிய வேதம் பொய் என்றும் சாலமோன் அரசரும் எங்கள் முன்னோர்களும் நாற்பது வருஷங்களாக பிரயாசப்பட்டு வந்த ஜெருசலேம் தேவாலயத்தை இடித்து மூன்றே நாளில் எழுப்பிவிடுவேன் சொன்னது மெய்யோ?
ஆம், தேவாலயங்களிலும் பகிரங்கமான இடங்களிலும் பிரசங்கம் செய்தோம். நம்முடைய பிரசங்கத்தை கேட்டவர்கள் அநேகர் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை கேட்டால் சகலமும் உமக்கு தெரிய வரும்.
இப்படித்தான பிரதான குருக்களிடம் பதில் சொல்வது?
தம்பி அபியாஸ், இந்த தேச நரசனை கன்னத்தில் மெத்த பழமாய் அடித்தாயே, அது எங்கள் அனைவருக்கும் மெத்த சந்தோஷம்.
நாம் உரைத்த மொழியில் பிழை காண்பிப்பாக அல்லது நாம் உள்ளதை வசனித்தோம் நம்மை அடிக்க காரணம் ஏது?
கேளுங்கள் ஜனங்களே, சங்கத்தார்களே, இந்த வருஷம் சிரேஷ்ட குரு அதிகாரம் பெற்ற நம்முடைய மருமகனாகிய கைப்பாசிடம் கொண்டு போங்கள்.
அப்படியே கொண்டு வருகிறோம் குருவே.
அப்படியே குருவே. சிநேகிதர்களே, ஆனால் குரு கட்டளைப்படி இந்த சேசுநேசனுவை அடித்து இழுத்து வாருங்கள்.
நண்பா,
கைப்பாசரமணி கொண்டு போவோம்.
அப்படியே கொண்டு போவோம் சிநேகிதா.
ஆசீர்வாதம். சபையோர்களே, சங்கத்தார்களே, பரிசேயர்களே, சதுசேயர்களே, வாருங்கள். என்ன சமாச்சாரம்?
எங்கள் பெரிய குருவே, வேத பிரமாணங்களையும் மோயிசன் எழுதிய நியாய பிரமாணங்களையும் இந்த நசரேயனாகிய இயேசு நூதன முறையில் போதித்தபடியால் நாங்கள் இவரை இழுத்துக்கொண்டு அனாசுகளிடம் கொண்டு போனோம். அவர் தீர விசாரித்து பெரியவருவாகிய தங்களிடம் கொண்டு வர சொல்லி உத்தரவிட்டபடியால் அழைத்து வந்துள்ளோம் குருவே.
அப்படியா? சரி, இருக்கட்டும். இந்த வேத விரோதியை நமது வேத சட்ட ஒழுங்குமுறைப்படி ஜனதரின் சங்கத்தில் விசாரித்து தீர்ப்பு செய்ய வேண்டும். நீங்கள் சற்று பொறுங்கள். இதோ இப்பொழுதே வேத சாஸ்திரிகளை வரவழைத்து நமது ஜனதரின் சங்கத்தை கூட்டுகிறேன். அரே சேவகா!
குருவே,
இதோ இந்த நிருபத்தை எடுத்துச் சென்று நமது வேத சாஸ்திரிகளிடம் கொடுத்து உடனே சங்கம் கூட்ட வேண்டும் என்று அழைத்து வா சேவகா.
அப்படியே அழைத்து கொண்டு வருகிறேன் குருவே.
குருவே வாழ்க. ஆசீர்வாதம்.
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம்.
குருவே வாழ்க.
ஆசீர்வாதம். வேத சாஸ்திரிகளே, கண்ணியம் நிறைந்த சங்கத்தார்களே, இச்சங்கத்திற்கு இந்த அகால நேரத்தில் அறிவித்தும் வெகு சீக்கிரத்தில் வந்திருப்பதை பற்றி நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் நமது முன்னோர்கள் வழக்கப்படி யெகோவா இறைவனை வணங்கி நமது சங்க கூட்டத்தை துவக்குவோம்.
மூ உலகம் உண்டாய் காத்தருளும் நாதா, அபிரகாம், ஈசாக், யாக்கோபின் தேவா, இஸ்ரேல் ஜனங்கள் நின் பிள்ளைகள் போல் காத்தருளும். நோவாயை போல் எங்களை காத்தருளும். எமது சபை சங்கத்திற்கு ஆசீர் அளித்தருளும்.
குரு சிரேஷ்டரே, இச்சனதரின் சங்கத்தை இவ்வளவு அவசரமாக கூட்டியது எதற்காக குருவே?
நமது வேத முறைகளையும் மோயீசன் எழுதிய நியாய பிரமாணங்களையும் புரட்டி ஜனங்களை தனது தப்பான மார்க்கத்தில் இழுத்து இன்னும் ஜனங்களிடையே பல குழப்பங்களை செய்து கொண்டு வந்த இந்த சேசுவை இவர்கள் எல்லாரும் பிடித்துக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர் செய்த குற்றம் நமது வரிவேத ஆச்சாரப்படி மரண தீர்ப்புக்கு ஏதுவானதாகையால் இவரை விசாரித்து தீர்ப்பு செய்வதற்காகவே உங்கள் அனைவரையும் அவசரமாக அழைத்து சங்கத்தை கூட்டினேன்.
மகா குருவே, வேத சாஸ்திரிகளே, இந்த சேசுவை சற்று நேரத்துக்கு முன் ஜனங்கள் என்னிடம் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். நான் விசாரித்த வரையில் இவர் குற்றவாளியாகவே காணப்படுகிறார். ஆகையால் நம் ஜனநீதி சங்கத்தில் விசாரித்து தீர்ப்பு கூற வேண்டும் குருவே.
அப்படியானால் இவர் செய்த குற்றங்களை உறுதிப்படுத்தக்கூடிய உங்களிடம் சாட்சிகள் உண்டா குருவே?
எங்களிடம் அநேக சாட்சிகள் உண்டு.
அதிகம் சாட்சிகள் தேவையில்லை. மூன்றே மூன்று சாட்சிகளை விசாரித்தால் போதும். அடே சேவகா,
குருவே,
நீ முதல் சாட்சியாகிய சம்சோனை வெகு சீக்கிரமாக வரச் சொல்.
முதல் சாச்சே சம்சோன், முதல் சாச்சே சம்சோன், முதல் சாச்சே சம்சோன்.
அஜய்!
அடே சம்சோன், இது நீதி ஸ்தலம் அல்லவா?
ஆம்,
ஒழுங்காக கையை கட்டி சத்திய பிரமாணம் சொல் பார்ப்போம்.
அப்படியே சொல்கிறேன்.
அடே சம்சோன், இங்கே நிற்கும் சேசுவை பற்றி உனக்கு என்னவெல்லாம் தெரியும்?
குருவே, குருவே, இவர் நம்முடைய சக்கரவர்த்தியாக செசாரன் வரி கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார் குருவே.
இவர் அப்படி சொல்லும் போது நீ எங்க இருந்தாய்?
அவர் அப்படி சொல்லும் போது நான் அங்கே இல்லை, ஆனால் சொன்னதாக கேள்விப்பட்டேன்.
இந்த வார்த்தைகளை சொன்னது எவனா இருக்கும்?
சரி, வேறு என்ன குற்றம் செய்தார்?
குருவே, இவர் நமது